நண்பர்களே, இதுதான் அகத்தி மரம்.
நண்பர்களே, இது என்ன மரம்னு தெரியும்?
அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்திதான் என்ற ஒரு சந்தேகம் ஒன்று எனக்குள் இருந்தது.
இதுதான் அகத்தி மரம்.
அதுக்கான விடையை தேடிக்கொண்டிருக்கிறேன். இப்போது ஒரு விடை கிடைத்திருக்கிற நண்பர்களே. அகத்தி என்று பெயர் வர்றதுக்கு காரணம் என்ன என்பதற்கு இரண்டு பேர்கள் இரண்டு விடையை சொல்லியிருக்கிறார்கள்.
இது ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் என்னன்னு அகத்தி மரம் அதிக காய் காய்க்காது, வந்து ஆனால் வீட்டில் வெளியே தான் வைக்கிறது என்று சொல்றாங்க.
ஒருவர் சொல்லியிருந்தால் அகத்தி என்று அக என்றால் உள்ளே, தீய நெருப்பு, நமக்குள்ளே இருக்க நெருப்பு, அதாவது நமக்குள்ளே வெப்பம் அதிகரித்தால் அல்சர் நோய் ஏற்படும். அப்படி அல்சர் நோய் ஏற்பட்டாலும் இல்லை உடம்புக்கு உள்ளே வெப்பம் அதிகரித்தாலும் இந்த அகத்தி மரம் உள்ள இலைகளையும் அந்த பூக்களையும் பார்த்து சாப்பிடும்போது அந்த உள்ளே அகத்தி இலையை சாப்பிடும்போது நோய் மாறிவிடும் என்ற மாதிரி ஒருத்தர் சொன்னார்.
ஆனால் இதுக்கு முன்னர் ஒரு காரணம் சொல்றாங்க, நான் மறந்துட்டேன். தமிழ்நாட்டில்
இன்னொருத்தர் சொன்னார், அகத்தி என்றால் அகத்திய முனிவர் தான், அகத்திய முனிவருக்காகத்தான் அகத்தி என்ற பெயர் வந்தது என்றும் சொன்னார்.
அகத்தி மரம் ஏன் வீட்டை
அத்தோடு அவர் சொன்னார், மேலும் மேலும் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி போத்தான் என்பதற்கான அர்த்தம் அகத்தி மரத்தை வீட்டுக்குள் வைத்திருக்க மாட்டார்கள், வீட்டுக்கு வெளியில் தான் வைப்பார்கள்.
அகத்தியர் அவர் தமிழ்நாட்டில் வடமொழியில் வடநாட்டில்
அதுக்கு என்ன காரணம் என்றால், அகத்திய முனிவர் என்பவர் தமிழுக்கு அரும்பாடுபட்டு பல நன்மைகள் செய்தார், தமிழை வளர்த்தார்.
தமிழை வளர்த்தார்.
என்றால் தொல்காப்பியத்தை காட்டிலும் பழமையானது அகத்தியம்.
இந்த அகத்திய முனிவர்
ஆகவே தொல்காப்பியத்தின் குருவே அகத்தியம் தான் என்று சொல்லலாம்.
சிலப்பதிகாரம் என்றால்
அப்படிப்பட்ட அகத்தியர் ராவண மன்னனுடைய வீணையில் போட்டியிட்டு, வீணை போட்டியிட்டு அவரையே தோற்கடித்தவர்.
தொல்காப்பியத்தை காட்டிலும் காட்டிலும்
அந்த அளவுக்கு அவருக்கு தமிழ் நன்கு அறிந்தவர், தமிழை நன்கு வளர்த்த அந்த அகத்திய முனிவர் என்னதான் தமிழுக்கு நன்மை செய்தாலும் அவர் ஒரு வடமொழியை தாய்மொழியாக கொண்டவர்.
முன்னெடுக்க என்ன அரும்பாடு
அதாவது அவர் வடநாட்டைச் சேர்ந்தவர் என்பதை குறிப்பதற்காகத்தான் அகத்தியாயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தினான்னு சொல்லி இந்த அகத்தி மரத்தை வீட்டை விட்டு வெளியில் வைப்பார்கள்னு சொல்லி ஒருவர் சொன்னார்.
சொல்கிறார். அதாவது அவர் ஒரு வடமொழியை கொண்டவர்.
ஆனால் நான் சிறுவனாக இருக்கும்போது என்னுடைய தாத்தாவை கேட்டேன், அவர் வேறொரு பதிலை சொன்னார்.
என்னுடைய
அது எனக்கு தற்போது நினைவில் இல்லை. நம் முன்னோர்களுக்கு பல விடயங்கள் தெரிந்திருக்கிறது. அவைகளை நாங்கள் முடிந்தால் அறிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
சொல்ல போகின்றார்
உங்களுக்கு ஏதாவது வயதில் மூத்தவர்கள் தெரிந்தால் அவரிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
சொல்லியிருக்கிறேன். சரியான தமிழர்கள்
அத்தோடு நண்பர்களே, இந்த மரம், இந்த அகத்தி மரமானது வேகமாக வளரக்கூடியது. வானை பார்த்து வளரும் மரம்னு சொல்வார்கள். ஆடு கூட உணவாக உண்ணக்கூடியது. நன்றி நண்பர்களே.